அன்பர்களே, இன்று சனிக்கிழமை களக்காடு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலை தரிசிக்கிறோம். திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டில் இந்த திருக்கோயில் உள்ளது. அந்த காலத்தில் பல போர்களை கண்ட பகுதி என்பதாலும் களா என்னும் மரங்கள் நிறைந்த பகுதி என்பதனாலும் இந்த ஊர் களக்காடு என பெயர் பெற்றது. இந்த ஊரில் பல்வேறு கோயில்கள் உள்ளன. இந்த பெருமாள் கோவில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. நுழைவு வாயிலை கடந்ததும் கொடிமரம், பலிபீடம் உள்ளது. மூலவரை நோக்கி கருடாழ்வார் அருள் பாலிக்கிறார். முன்மண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபத்தை தொடர்ந்து கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவியோடு மூலவர் வரதராஜ பெருமாள் தலையில் கிரீடமும் நெற்றியில் திருநாமமும் சங்கு சக்கரமும் ஏந்தி அபயகரத்தோடு நீல நிற வண்ணனாக நின்ற கோலத்தில் திருக்காட்சி தருகிறார். மூலிகை கலந்த படாட்சர திருமேனி கொண்டவர் இந்த பெருமான். மூலவர் அருகில் உற்சவர்களாக ஸ்ரீதேவி பூதேவியோடு உற்சவ பெருமாள் மற்றும் அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயாரோடு வெங்கடாஜலபதியும் காட்சி தருகிறார். மூலவருக்கு துளசி மாலை சாற்றி வேண்டிக் கொண்டால் திருமணப்பேறு கெட்டிடும். பிரகாரத்தின் தெற்கே மகாமண்டபம், அர்த்த மண்டபத்தோடு கூடிய சன்னதியில் அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயாரோடு ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். ஒரே அலத்தில் ரெண்டு பெருமாள் சன்னதிகள் இருப்பதுதான் இங்கு தனி சிறப்பு. மூலவர் வரதராஜ பெருமாளுக்கு அபிஷேகம் கிடையாது, அலங்காரங்கள் மட்டுமே உண்டு. வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு அபிஷேகம் உள்ளிட்ட அனைத்தும் உண்டு. தெற்கு பிரகாரம் வழியே சென்றால் தீவினைகள் தீர்க்கும் விநாயகர் சன்னதி இங்கே உள்ளது. வடக்கு பிரகாரத்தில் தீர்த்த கிணறும் நவகிரகம், ஆஞ்சநேயர், சக்கரத்தாழ்வார் சன்னதிகளும் உள்ளன. வைகுண்ட ஏகாதேசி அன்று இரு உற்சவ பெருமாள்களும் தாயார்களோடு சயன கோலத்தில் அருள் பாலிப்பது நம் கண்ணிற்கு விருந்து. மாலை ஐந்து மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பும் மாடவீதி புறப்பாடும் நடைபெறும். தை மாத கடைசி வெள்ளிக்கிழமை சத்தியவாகீஸ்வரரும், அடுத்த நாள் சனிக்கிழமை வரதராஜ பெருமாளும், ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணன் கோவில் சந்தான கோபாலரும் இங்குள்ள தெப்பக்குளத்தில் தெப்ப விழா நடைபெறும். இந்த கோவிலில் பங்குனி பெருவிழா பத்து நாட்கள் நடைபெறும். ஐந்தாம் நாள் இரண்டு கருட சேவையும், ஏழாம் நாள் திருக்கல்யாணமும், பத்தாம் நாள் தேரோட்டமும் நடைபெறும். ஆடி சுவாதி, திருக்கார்த்திகை, தீபாவளி, திருவோண நட்சத்திர நாள் போன்றவை இங்கு விழா நாட்கள். துலாபாரம், முடியிறக்கல், அன்னப்பிராசனம் போன்றவை இங்கு செலுத்தப்படும் நேர்த்திக்கடன்கள். நம் தீவினை பயன்களை நீக்கி நல்வாழ்விற்கு துணை செய்யும் களக்காடு ஸ்ரீ வரதராஜ பெருமாளை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய. அன்பர்களே,